ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதை கடக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஒரு ஒளி, ஒரு சின்ன ஒளி ஒன்று போதும். அந்த ஒளி தான் தீபம். தீபம் எரியறப்போ அது வெறும் ஒளி இல்லை, அது நம்மளுடைய மனசுக்குள்ளார இருக்கிற இருள், சந்தேகம், பயம் எல்லாத்தையும் கரைக்கக்கூடிய, விலக்கக்கூடிய ஒரு பொருள். அந்த தீபத்தோட புனித வடிவம் தான் பஞ்ச தீபம். அதோடு சேர்த்து அதை பூரணத்துவமாக பூரணத்துவமாக ஆக்கிறது பஞ்ச கூட்டு எண்ணெய். அஞ்சு அஞ்சு எண்ணெய். பஞ்சதீபம் என்ன சொல்ல தெரியுமா? பஞ்சதீபம் அப்படின்னா ஐந்து திரி. அந்த ஐந்து திரி எதை குறிக்கிறது தெரியுமா? நம்பிக்கை, பக்தி, அன்பு, சுத்தம், ஒற்றுமை. இது அஞ்சு. இந்த ஐந்து குணங்களும் இருந்தால் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை ஒளியோடு இருக்கும், ஒளி வீசி பட்டொளி வீசி பறக்கும். இந்த பஞ்ச தீபம் எரியறப்போ நமக்கு நினைவூட்டுறது என்ன தெரியுமா? நம்ம மனசில் இருந்து இந்த ஐந்து குணங்களை எரிய வைக்கிறதுக்கோ அப்போ இந்த இருளும் நம்மளை தாக்காது அப்படிங்கிறது தான் பொருள். அப்புறம் இந்த பஞ்ச கூட்டு எண்ணெய் என்ன சொல்ல தெரியுமா? பஞ்ச தீபம் ஒளியை கொடுக்குதுன்னா இந்த பஞ்ச கூட்டு எண்ணெய் இருக்குது இல்லையா, அதுக்கு உயிரை கொடுக்குது. இந்த அஞ்சு எண்ணெய் ஒவ்வொன்றும் நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதம் தருது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ முதல்ல அந்த அஞ்சு எண்ணெயில் எள் எண்ணெய் பாபத்துக்கு நிவர்த்தி பண்ணுது, முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை தருது. அடுத்து ஆமணக்கு எண்ணெய். ஆமணக்கு எண்ணெய் வந்து நோய் துன்பம் இல்லாமல் ஆரோக்கியத்தை தருது. அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் வந்து சுத்தம், புனிதம், குடும்பத்துக்கு ஒத்துமை இது தருது. அப்புறம் கடுகு எண்ணெய் தீய சக்திகளை எராடிகேட் பண்ணுது, விளக்குது, தைரியத்தை கொடுக்குது. அதுக்கப்புறம் நெய் ஞான ஒளி, ஆன்மீகம், பக்தி இதை தருது. இந்த அஞ்சு எண்ணெயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தீபம் ஏற்றினோம்னா அது நம்ம வாழ்க்கையை முழுமையாக ஆக்குது, வெற்றியாக கொடுக்குது. சாயப்பா சொல்கிறார், பாபா எப்பவும் சொல்கிறார், ஒரு தீபம் ஒரு தீபம் ஏற்றினாலும் போதும், மனசு தூய்மையாக இருந்துச்சுன்னாக்கா நான் உன் கூட இருக்கிறேன் அப்படிங்கிறார். அதனால் பஞ்ச தீபம், பஞ்ச தீபம் ப்ளஸ் பஞ்ச கூட்டு எண்ணெய், பஞ்ச தீபம் கூடுதல் பஞ்ச கூட்டு எண்ணெய், இது ரெண்டும் சேர்த்து ஏற்றுறது வெறும் சடங்கு இல்லை, அது ஒரு ஆன்மீக வாக்குறுதியை பாபா கிட்டேருந்து நமக்கு பெற்றுக் கொடுக்குது. எள்ளெண்ணெய் இருக்குது இல்லையா, எள்ளெண்ணெய் பாபா நம்மளை நம்மளுடைய பாவங்களை கரைச்சி விடுறார். ஆமணக்கு எண்ணெய் பாபா நம்மளோட உடம்பை மனசை ஸ்டெடியாகிறார், பா காக்கிறார். தேங்காய் எண்ணெய் வந்து பாபா நம்ம குடும்பத்தில் பாசத்தை அதிகப்படுத்துகிறார். கடுகு எண்ணெய் வந்து பாபா நம்முடைய இந்த தீயவர்களிடத்திலிருந்து பாதுகாக்கிறார். நெய் வந்து சாயப்பா நம்ம மனசுக்கு ஞானத்தையும் ஆன்மீகத்தையும் தர்றாரு. இதுதான். இது வந்து பாபா வாழ்ந்த காலத்திலே ஷிரடியில் ஒரு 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 தம்பி தினமும் பாபாவுக்கு முன்னாடி பஞ்ச தீபம் ஏற்றுவார். ஒரு நாள் வீட்டில் எண்ணெயே கிடைக்கல. பாபாவுக்கு எப்படி கிடைக்காம போச்சு, கொடுக்காம போனாங்களோ அதே மாதிரி அந்த தம்பிக்கும். ஆனால் அவங்க மனசு சோர்ந்தது இல்லை, அந்த தம்பியோட மனசு சோர்ந்து போகலை. பாபாவை நினச்சிக்கிட்டு தண்ணியை வச்சு தீபம் ஏற்றினார். பாபா மட்டும் அல்ல, பாபாவுடைய பிள்ளைங்களுக்கு கூட அதே சக்தி கிடச்சிருக்குதுன்னா அது பெரிய ஆச்சரியம் இல்லையா? அது எல்லாரும் பார்த்து சிரித்தாங்க, தண்ணி ஊற்றி விளக்கேற்றுறது. ஆனால் பாபா வந்து ஆசீர்வாதம் பண்ணார். அதிசயமாக அந்த தண்ணி அந்த தண்ணி தீபம் எரிஞ்சு பிரகாசமாக எரிஞ்சிச்சு. அதுதான் அங்கே பெரிய விஷயம். பாபா சொன்னார், விளக்கு எரியறது விளக்கு எரியறது எண்ணெயால் இல்லை, விளக்கு எரியறது எண்ணெயால் இல்லை, உன்னுடைய நம்பிக்கையினால் எரியுது. இந்த பஞ்ச தீபம் நம்ம மனசுக்கான ஒரு போதனை. பஞ்ச தீபம் எரியிற போது அது நமக்கு கற்றுக் கொடுக்குது. நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கை வாழவே முடியாது, நம்பிக்கை இல்லாமல் வாழவே முடியாது. பக்தி இல்லாமல் மனசு சுத்தமாகவே ஆகாது. அன்பு இல்லாமல் குடும்பம் வளமாகவே ஆகாது. சுத்தம் இல்லாமல் வீடு புனிதமாகவே ஆகுது. ஒற்றுமை இல்லாமல் சமுதாயம் நிலைத்திருக்காது. அதனால் எல்லாத்தையும் கொண்டு வந்து நமக்கு நம்மகிட்ட நல்லதெல்லாம் கொடுக்கும். பக்தர்களுக்கான சாயப்பா சொல்கிறார், அன்பான பக்தர்களுக்கு நீங்கள் எத்தனை இன்றைக்கி எத்தனை சோதனைனால இருந்தாலும் சரி, எவ்வளோ தான் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கவலைப்படவே படாதீங்க. ஒரு பஞ்ச தீபம் ஏற்றி வைங்க. அதில் பஞ்ச கூட்டு எண்ணெயை வச்சு பாபாவை நினச்சி ஓம் சாய்ராம் சொல்லுங்க. அந்த தீபம் அந்த தீபம் நம்முடைய பாவத்தை எல்லாம் கரைக்கும். அந்த தீபம் நம்முடைய நோயெல்லாம் குணமாக்கும். அந்த தீபம் நம்முடைய குடும்பத்துக்கு ஒற்றுமையை தரும். அந்த தீபம் நமக்கு தைரியத்தை கொடுக்கும். அந்த தீபம் நம்ம மனசுக்கு ஞானத்தை கொடுக்கும். சரியா? அப்பா சொல்றார், மகனே மகளே, இந்த தீபம் எரிகிற அந்த ஒளி, அந்த ஒளி தான் நான், பயப்படாதே, நான் உங்கூட இருக்கிறேன் அப்படின்னு அப்பா சொல்கிறார். அதை தான் நானும் சொல்கிறேன். சரியா?